அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் Ammu Astro சேனலின் அன்பான வணக்கங்கள் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2024 புது வருடத்துல எந்தெந்த ராசிக்கு திருமண யோகம் இருக்குது, காதல் திருமணம், அதே போல ரிலேஷன்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் காதல் வந்து திருமணமா கன்வெர்ட் ஆகிறது, இதற்கெல்லாம் வந்து எந்தெந்த ராசிக்கு வந்து வாய்ப்புகள் அதிகம் இந்த 2024 புது வருடத்துல. அதாவது கடந்த சில வருடங்களாக ஒரு சிலருக்கு ராகு கேது தடை கொடுத்து கொண்டிருக்கலாம் திருமண விஷயங்கள்ல, அல்லது சனி வந்து நிறைய தடைகளை கொடுத்திருக்கலாம், குரு வந்து ஒரு பலமற்ற இடத்துல இருந்து குரு பலம் இல்லை அதனால திருமணம் செய்ய முடியல அப்படிங்கிற ஒரு அமைப்பு கூட இருந்திருக்கலாம். இப்ப வந்து அந்த தடைகள் விலகக்கூடிய ராசிகள் எதெல்லாம், எந்தெந்த ராசிக்கு திருமண யோகம் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கறது தான் நம்ம இந்த பதிவுல வந்து டீட்டெயிலா பார்க்க போறோங்க. திருமணம் அப்படின்னு வந்துட்டாலே அங்க வந்து அது யாரு எந்த கிரகம் முக்கியம்னா குரு தான். கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம். குரு பலம் இல்ல, குரு பார்வை இல்ல அப்படின்னா அங்க வந்து திருமணம் இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லை, ஒரு பணம் போன்ற செழிப்பான விஷயங்கள் இல்லை. அப்ப வந்து வாழ்க்கையில எல்லாவற்றுக்கும் வந்து அடிப்படை கிரகம் எதுன்னா குரு தான். சரி, அந்த குரு வந்து பாத்தீங்கன்னா கால சக்கரத்துக்கு இப்ப வந்து இந்த வருட தொடக்கத்துல அவர் இருக்கக்கூடிய பாகம் காலச்சக்கரத்துக்கு 1ஆம் பாவகமான மேஷத்துல இருப்பாரு. அதன் பிறகு May 24 அவர் வந்து ரிஷபத்துக்கு வர்றாரு. அதாவது கால சக்கரத்துக்கு 2ஆம் வீடான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துல சுக்கிரனுடைய வீட்டுக்கு வர்றாரு. அதனால பொதுவா வந்து இந்த வருடம் முழுக்க பாத்தீங்கன்னா திருமணம் போன்ற விஷயங்களுக்கு வாய்ப்புகள் என்பது ரொம்ப ரொம்ப அதிகம். அதுவும் சுக்கிரனுடைய வீட்டுக்கு குரு வர்றதுனால நிறைய பேருடைய காதல் வந்து ஜெயிக்கும். காதல் வந்து திருமணமாக கன்வெர்ட் ஆவதற்கான வாய்ப்புகள் என்பது ரொம்ப ரொம்ப அதிகம். இது வந்து நான் கால சக்கரத்தை வைத்து நான் பொதுவான ஒரு பலனை சொல்றேன். சரி, இப்ப வந்து எந்தெந்த ராசிக்கு வந்து இந்த திருமணம் வந்து கைகூட போகுது, திருமண வாய்ப்புகள், காதல் திருமணமா வந்து மாறப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது நான் வந்து கணித்தபடி 6 ராசிக்கு அந்த வாய்ப்புகள் என்பது ரொம்ப அதிகம். அதாவது மேஷம், ரிஷபம், கன்னி, viruchigam, தனுசு மற்றும் மகரம். இந்த 6 ராசிகளுக்கு வாய்ப்புகள் என்பது அதிகம். அது எப்படி வந்து இந்த வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறத நம்ம வந்து இப்ப பார்க்கலாம். ஒவ்வொரு ராசியா பார்க்கலாம். மேஷம் ராசிக்கு வருட தொடக்கத்துல குரு பகவான் உங்களுடைய ராசியிலேயே ஜென்ம குருவாக இருப்பார். May 24th குரு பகவான் இரண்டாம் பாவகமான குடும்ப ஸ்தானத்திற்கு குடும்ப குருவாக வர்றாரு. இதுவரை குடும்பம் அமையாதவர்களுக்கு ஒரு நல்ல குடும்பத்தை அமைத்து கொடுக்க காத்திருக்கிறார் குரு பகவான். கடந்த 3 வருடங்களாக நிறைய தடைகள், தாமதங்கள், திருமணத்துல வரன் பாக்குறீங்க, எதுவுமே உங்களுக்கு வந்து செட் ஆகல. நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த காதல் ரிலேஷன் போன்றவற்றில கூட ஒரு தவறான ஒரு முடிவெடுக்கிறது, மனதுல நிறைய சஞ்சலங்கள், குழப்பங்கள், வேறு மதத்தினர் வேறு மொழி பேசுறவங்களால ஏமாற்றங்கள் என்பது நிறையவே இருந்திருக்கும் இந்த ஜென்ம ராகுவினால. இப்ப வந்து அந்த தடைகள் எல்லாம் விலகுகிறது. இப்பொழுது ஒரு குரு நல்ல அமைப்புக்கு வர்றதுனால ஒரு மனதுல இருந்து வந்த சஞ்சலங்கள் நீங்குகிறது. ஒரு குடும்பம் என்பதை அந்த குரு உங்களுக்கு அமைத்து கொடுக்கிறார். அப்ப திருமண பந்தத்துல நுழையக்கூடிய ஒரு நல்ல வருடமாக மேஷம் ராசிக்கு இந்த 2024 என்பது கண்டிப்பாக அமையுங்க. எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். அடுத்து ரிஷபம் ராசி. ரிஷபம் ராசிக்கு குரு ஜென்ம குருவாக வர்றாரு இந்த May 24க்கு பிறகு. அப்ப வந்து உங்களுக்கு அந்த May 24க்கு பிறகு ரிஷபம் ராசிக்கு பாத்தீங்கன்னா குரு பலம் இல்லாவிட்டால் கூட குரு பார்வை கலஸ்திரஸ்தானத்தின் மீது விழுகிறது. புத்திரஸ்தானத்தின் மீது விழுவதனால உங்களுக்கும் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் என்பது ரொம்ப ரொம்ப அதிகம் ரிஷபம் ராசிக்கு. அதாவது குரு பார்வை கலஸ்திரஸ்தானத்தின் மீது சுக்கிரனுடைய வீட்டுல அவர் இருக்கிறார். நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிஷபம் ராசியை பொறுத்தவரை காதல் திருமணம் தான் செய்யணும் அப்படிங்கறத ஒரு கொள்கையாவே நிறைய பேர் வச்சிருப்பீங்க உங்கள் ராசிக்காரங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த காதல்ல வந்து இருக்கீங்க, வீட்டுல போய் சொல்றதுக்கு பயந்துட்டு நிறைய பேர் இருப்பீங்க. இப்ப வந்து உங்களையும் அறியாம அந்த தைரியம் வரும். வீட்டுல போய் சொல்றீங்க, பெர்மிஷன் வாங்குறீங்க, இந்த வருடமே திருமணம் செய்றீங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு காலமாக ரிஷபம் ராசிக்கு இந்த வருடம் வந்து இருக்க போகுது 2024. அதே போல ஒரு சிலருக்கு வந்து அந்த மாதிரி ஒரு காதல்லாம் எங்களுக்கு இல்லை, நாங்க வந்து எங்க பேரண்ட்ஸ் சொன்ன பொண்ணை தான் கல்யாணம் பண்ண போறோம், பையனை தான் கல்யாணம் பண்ண போறோம் அப்படின்னு இருக்கீங்க அப்படின்னா இந்த வருடத்துல வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வசதியான ஒரு இடத்துல இருந்து பெண்ணோ ஆணோ அமையும். அதே போல உங்களுக்கு வந்து மாமன் வழி, அத்தை வழி உறவுகள், தந்தை வழி உறவினர்கள் மூலமாக இந்த வருடம் வந்து வரன்கள், நல்ல வரன்கள் வருவதற்கு வாய்ப்புகள் என்பது ரொம்பவே அதிகம்ங்க. வாழ்க்கை என்பது வாழ்வதற்கே சந்தோஷமா இருங்க. எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். அடுத்து கன்னி ராசி. கன்னி ராசிக்கு கலஸ்திர காரகனான குரு பகவான் இந்த வருட தொடக்கத்துல 2024ல அவர் அட்டமஸ்தானத்துல தான் இருப்பார். அதன் பிறகு May 24 பாத்தீங்கன்னா அவர் பாக்கியஸ்தானத்துக்கு வர்றாரு. உங்களுக்கு வந்து 9ஆம் பாவகம் உங்களுடைய அதிர்ஷ்டஸ்தானம். உங்களை கன்னி ராசியை பொறுத்தவரை கலஸ்திர காரகனாக அவர் வந்து 9 அதிர்ஷ்டஸ்தானம் பாக்கியஸ்தானத்துல இருந்து குருவின் பார்வை உங்கள் ராசியின் மீது விழும். அதனால கன்னி ராசிக்கும் இந்த வருடம் வந்து திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் என்பது ரொம்ப ரொம்ப அதிகம். அதுவும் குறிப்பாக காதல் திருமணம் கைகூடும். காதல் திருமணம், ஏன் காதல் திருமணம்னு நான் வந்து கன்னி ராசிக்கு ரொம்பவும் மென்ஷன் பண்றேன் அப்படின்னா, ஏழாம் பாவகத்துல இருக்குது யாருன்னா ராகு. ஏழுல ராகு அப்படின்னாலே, கலசரஸ்தானத்துல ராகு அப்படின்னாலே காதல் என்பது அந்த இளம் பருவத்தினருக்கு ஆட்டோமேட்டிக்கா வர ஆரம்பிச்சிரும். அதுவும் குறிப்பாக வேறு மொழி பேசுறவங்க, வேற மதத்தினர் மீது ஒரு ஈடுபாடு ரொம்பவும் இருக்கும். அப்ப வந்து உங்களுக்கு ஏற்கனவே இருக்குது அந்த மாதிரி ஒரு அமைப்பு, வீட்டுல போய் சொல்றதுக்கு பயம், வீட்டுல சொல்ல முடியல, எப்ப சொல்லலாம்னா May 24th பிறகு சொல்லுங்க. May 24th பிறகு சொல்லும் போதுதான் அந்த காதல் வந்து திருமணமா கன்வெர்ட் ஆகும், அவங்களுடைய பெர்மிஷன் கிடைக்கும், நீங்க வந்து நல்ல விதமாக திருமணம் செய்யலாம். அதற்கான வாய்ப்புகள் என்பதெல்லாம் கன்னி ராசிக்கு ரொம்ப ரொம்ப அதிகம். அதே போல கணவன் மனைவி நிறைய சண்டை சச்சரவு, பிரிவு, நிறைய மனக்குறைகள், மனக்கவலைகள் இதெல்லாம் இருக்குது கன்னி ராசி குடும்பங்கள்ல, குறிப்பா கணவன் மனைவி உறவுல. அதெல்லாம் வந்து என்ன ஆகும் இந்த May 24th பிறகு அப்படின்னா ஒரு புரிதல், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் என்பது அதன் பிறகு கொஞ்சம் வரும். அதனால அது கூட நல்ல விஷயமா தான் நான் பாக்குறேன். கன்னி ராசிக்கு இந்த வருடம் வந்து திருமணம் பிராப்தம் என்பது உங்களுக்கு அமைய போகிறது. காதல் திருமணமாக குறிப்பா இருக்கும். அதனால இளம் பருவத்தினர் எல்லாம் நீங்கள் வந்து May 24th பிறகு வீட்டுல சம்மதம் வாங்குங்க, திருமணம் செய்யுங்க, சந்தோஷமா இருங்க. எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். அடுத்து விருச்சகம் ராசி. விருச்சகம் ராசிக்கு வந்து வருட தொடக்கத்துலதான் வந்து குரு வந்து ஆறாம் பாவகத்துல இருப்பாரு, மறைவிடத்துல இருப்பாரு. May 24th பிறகு அவர் வந்து ரிஷபத்துக்கு, உங்களுடைய கலஸ்திர ஸ்தானத்திற்கே குரு வர்றாரு. அது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பலம் உங்களுக்கு. அவர் கலஸ்திர ஸ்தானத்துக்கு வந்து உங்களுடைய ராசியை பார்வை செய்வார். அப்ப வந்து அந்த வருடம் முழுக்கவே ரொம்ப ரொமான்டிக் மூட்ல தான் இருக்க போறீங்க. திருமணம், குழந்தை பாக்கியம்னு வரிசையா ஒவ்வொரு நல்ல விஷயமா ஒரு சுபமான பலன்களாக விருச்சகம் ராசிக்கு நடக்கும். ரொம்பவும் பிரகாசமாக இருக்கும் விருச்சகம் ராசிக்கு. அப்ப வந்து இப்ப கடந்த வருடங்கள்ல எல்லாம் திருமணத்துல நிறைய பிரச்சனைகள், திருமணம் வரன் கிடைக்கல, திருமணம் ஆன தம்பதியர்கள் கூட நிறைய பிரிவினைகள், சண்டைகள், காதல்ல இருக்கிறவங்க கூட சண்டை போட்டுட்டு பிரிஞ்சுட்டீங்க, இந்த மாதிரியான பிரச்சனையில இருக்கிறவங்களுக்கு கூட அதெல்லாம் இப்ப வந்து கிளியர் ஆகும். காதல் வந்து திருமணமாக கன்வெர்ட் ஆகும். எல்லாமே உங்களுக்கு வந்து ஈஸியா நடக்கும், எதுவுமே சிரமப்பட்டு நடக்காது. எல்லாமே மிகவும் சுலபமாக நீங்க நினைச்சதெல்லாம் நடக்குது, நினைத்து நீங்க எதை நினைக்கிறீங்களோ அது வந்து தன்னாலே வருது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நல்ல வருடம். திருமணம், அந்த எமோஷனல் சைடு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல பலனை வந்து விருச்சகம் ராசிக்கு இந்த 2024 கொடுக்க போதுங்க. எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அடுத்து தனுசு ராசி. 2024 தொடக்கமே தனுசு ராசிக்கு அட்டகாசமா இருக்கும். அதாவது குரு பகவான் உங்களுடைய ராசிநாதன், உங்களுடைய ராசிக்கு 5ஆம் பாவகமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருப்பாரு, குரு பலத்தோட இருப்பாரு. அப்ப வந்து உங்களுக்கு இந்த வருடத்தின் தொடக்கமே நீங்க வந்து வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நிறைய தடைகள் கடந்த 7-8 வருடமா அப்படின்னா நீங்க வரன் உங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமைஞ்சிச்சு அப்படின்னா டக்குன்னு நீங்க வந்து அந்த வரனை வந்து நீங்க முடிச்சிடலாம். அதே போல ஒரு காதல்ல இருக்கீங்க அப்படின்னா இப்ப வந்து திருமணமா அதை கன்வெர்ட் பண்ணி கொள்ளலாம். இது வந்து ஒரு சரியான ஒரு நேரம் தான். அப்ப வந்து அதற்கேற்ற மாதிரி நீங்க வந்து பிளான் பண்ணலாம். அதே போல உங்களுக்கு வந்து இந்த May 24th பிறகு குரு வந்து 6ஆம் பாவகமான ரிஷபத்துக்கு போறாரு. அப்ப 6ஆம் பாவகத்துக்கு ரிஷபத்துக்கு குரு போனாலும் கூட அவருடைய பார்வையை வந்து குடும்பஸ்தானத்தின் மீது விழும். அப்ப வந்து ஒரு குடும்பம் அப்போது கூட உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது, குடும்பம் அமைவதற்கான வாய்ப்புகள் என்பது. அப்ப வந்து மேஷம் ராசிக்கு இந்த வருடம் முழுக்கவே திருமணம், காதல், ரிலேஷன் எல்லாத்துலயுமே ஒரு நல்ல ஒரு சுபமான ஒரு பலன்கள் தான் இருக்குதுங்க. அதுவும் May 24 வரைக்கும் ரொம்ப ரொம்ப பிரகாசமா இருக்குது. அப்ப நீங்க அதற்கேற்ற மாதிரி உங்களை நீங்க வந்து பிளான் பண்ணலாம். பிளான் பண்ணுங்க, திருமணம் செஞ்சுக்கோங்க, வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுங்க. வாழ்க்கை வாழ்வதற்கே எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். அடுத்து மகரம். மகரம் ராசிக்கு இந்த வருட தொடக்கத்துல குரு 4ஆம் பாவகத்துல இருந்தாலும் May 24 உங்களுக்கு குரு டிரான்சிட் ஆகி உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானமான ரிஷபத்துக்கு வர்றாரு. குரு பலம் கிடைக்குது. அப்ப May 24க்கு பிறகு மகரம் ராசிக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கிறது. அதாவது திருமணம், ஒரு காதல்ல இருக்கீங்க, நீண்ட காலமா காதல்ல இருக்கீங்க, அந்த காதல் கூட பிரிவினை ஆயிட்டு அப்படின்னா கூட அந்த பிரிந்த காதல் கூட இப்ப வந்து இணைந்து அது திருமணமாக கன்வெர்ட் ஆவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப அதிகம்ங்க மகரம் ராசிக்கு. அப்ப அதற்கேற்ற மாதிரி நீங்க பிளான் பண்ணலாம். வரன் பார்த்திருக்கீங்க, நிறைய தடைகள் இருக்குது, கடந்த 5 வருடங்களாக தடை. இப்பவுமே வந்து உங்களுக்கு வந்து குடும்ப ஸ்தானத்துல தான் சனி இருக்கிறாரு அப்படிங்கிறதுனால தடைகள் வருமோ அப்படின்னு நீங்க எந்த விதத்திலையும் அச்சப்பட வேண்டாம். உங்களுக்கு எல்லாமே 7.5 சனி கிட்டத்தட்ட உங்களை பொறுத்தவரை முடிந்த மாதிரி தான். மகரம் ராசிக்கு இந்த காலகட்டம் என்பது இந்த May 24க்கு பிறகு 2024 உங்களுக்கு ரொம்பவும் ஒரு நல்ல காலம். திருமணம், காதல், ரிலேஷன் எல்லாத்துலயுமே நல்ல ஒரு சுபமான ஒரு பலன்கள் இருக்குது. ராசியின் மீது குரு பார்வை விழுகிறது. எல்லா இதுவரைக்கும் ஒரு தைரியமா எந்த ஒரு செயல்லையுமே இறங்காதவர்கள் கூட இப்ப வந்து தைரியமா நீங்க வந்து ஒரு காதல்ல இருக்கீங்க அப்படின்னா கூட ஒரு தைரியமா அதை வந்து வீட்டுல சொல்லி அதை வந்து திருமணமா நீங்கள் கன்வெர்ட் பண்ணி கொள்வதற்கான வாய்ப்புகள் என்பது ரொம்பவே அதிகம்ங்க. நல்ல விதமா நீங்க வந்து பிளான் பண்ணுங்க. நீங்க வந்து திருமணம் செய்யுங்க. வாழ்க்கை வாழ்வதற்கே சந்தோஷமா இருங்க. எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வருடம் வந்து நான் சொன்ன மாதிரி குரு பகவான் கால சக்கரத்திற்கு 2ஆம் வீட்டிற்கு குடும்பஸ்தானத்துல சுக்கிரனுடைய வீட்டிற்கு வரக்கூடிய குரு பகவான் ஒரு காதலோடு ஒரு கனிவோடு எல்லா ராசிக்குமே ஒரு நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையை கொடுப்பார் அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்புங்க. அதனால ஒரு சண்டை போட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய கணவன் மனைவியர்கள் கூட இந்த புது வருடத்துல ஒற்றுமையாக இந்த அட்லீஸ்ட் இந்த May 24க்கு பிறகாது ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையட்டும் என்று இறைவனை மனதார வேண்டி அனைத்து நல்ல உள்ளங்களையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்பவும் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணலாங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.